நேரம் சரியில்லைன்னா ஒரு வேண்டாத சந்தர்ப்ப சூழ்நிலை வரும். ஏன்னு கேட்டால் என் வாழ்க்கையில் நிறைய பார்த்துருக்கேன். ரொம்ப ஒரு வேண்டப்பட்ட ஒருத்தர் வந்து, என்ன நல்லா இருக்கீங்களா, நீ யார் நல்லா இருக்கேன்னு கேட்கறதுக்கு, எது கேட்டேன் அப்படின்னு சொல்லுவாங்க. நல்லா தெரிஞ்சவங்க நான் கேட்டதுக்கு அப்படி சொல்லுவாங்க. என்னங்க என்ன பிரச்சனையா, ஒன்றும் குறையிலையே. நீ எப்படி குறையில்லையான்னு கேட்க போச்சு, நான் குறையா இருக்கேனா? இப்படி கேட்டால் இதுக்கும் ஒரு பதில் வச்சுருப்பாங்க, அப்படி கேட்டால் அதுக்கும் பதில் வச்சுருப்பாங்க. அப்போ என்னன்னா இதெல்லாம் வந்து நம்ம டைம் சரியில்லைன்னா வர்றது தான் அப்படின்னு நினைக்கூடாது. எப்பயோ கிடந்த ஒரு டப்பா தொடச்சி சுத்தம் நம்ம உள்ள குப்பைகள் இருக்கும். டேபிளை தொடச்சி திறந்து திறந்து பாருங்கள், உள்ளுக்கு நிறைய பழைய குப்பைகள் கிடக்கும். இந்த மாதிரி பழைய சம்ஸ்காரங்கள் நம்மளுடைய வாழ்க்கையில் நம்ம யாரையோ எப்படியோ பேசுகிறது இது வருத்தப்பட்டிருக்கு. நம்மளை இன்றைக்கி நான் பேசுனது என்கிட்ட வந்திருக்கு. ஆமாம், அதுதான் நான் பேசுனது தான் என்கிட்ட வந்திருக்கு. மற்றவங்கள சந்தோஷப்படுத்தணும், நம்ம மற்றவங்கள கவலைப்படாதுன்னு சொல்லணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் ஒரு பழக்கத்தை ஏற்படுத்தியிருந்தேன். மற்றவங்கள எந்த வகையிலும் கவலைப்படாமல் இருக்கணும், அவங்க கவலைப்படாமல் இருக்கணும் அப்படின்னு நான் ஆசைப்பட்டேன். அது எவ்வளோ தப்பு கொடுத்து தெரியுமா? நான் ஈநாடுன்னு ஒரு தெலுங்கு பேப்பரில் ஒர்க் பண்ணியிருந்தேன் ரிப்போர்ட்டராக. அது ஒரு 20 வருஷம் முன்னாடி. ஈநாடு பேப்பர் தெரியுமா? ஹைதராபாத்தில் வெளிவருது, சோமாஜிகுடாவிலேருந்து. அதோட பிரிண்ட்டு வந்து இங்கே இருக்குது, இங்கே திருமலை திருப்பதியில் இருக்குது. திருமலை திருப்பதி எடிஷன் அது வரும். அங்கே வந்து எனக்கு தெலுங்கு தெரியாது, பட் நான் எழுதி கொடுக்குற தமிழ் மேட்டரை அவங்க ட்ரான்ஸ்லேட் பண்ணுறதுக்கு ஒரு அம்மா இருந்தாங்க, ஒரு பொண்ணு இருந்தாங்க. நான் சொல்கிறதெல்லாம் எழுதி தெலுங்கு ட்ரான்ஸ்லேட் பண்ணி கொடுப்பாங்க. தமிழ் நல்லா தெரியும், தெலுங்கு நல்லா தெரியும். இதுதான். அங்கே ஒரு நண்பர், அங்கே ஒரு ஒர்க் பண்ணுற ஸ்டாஃப் ஒருத்தர் இருந்தார், ரிப்போர்ட்டர். நான் என்ன சொன்னேன், மற்றவங்களை சந்தோஷப்படுத்தணும் அப்படின்னு ஆசைப்பட்டு, என்னையா நல்லா இருக்கீங்களா, எதை பற்றி கவலைப்படாத, தைரியமாக இருங்கண்ணா, இவ்வளோதான் சொன்னேன். பிடிச்சிட்டாரு. நான் என்ன என்னை பார்த்தா கவலைப்படாமல் தெரியுதா, என்னை ஏன் கவலைப்படாதுன்னு? இல்லை இல்லை சும்மா தான் சொன்னேன். இல்லை ஏதோ எனக்குள்ள கவலை இருக்குது, நான் ஒரு விஷயத்தை கவலைப்பட்டு என் முகத்தில் தெரியுது வைக்கிறேன். நீங்கள் ஏன் சொன்னீங்க? இல்லை சும்மா ஜென்ரலாக சொன்னேங்க அப்படின்னு. இல்லை இல்லை ஏதோ உங்களுக்குள்ள தெரிஞ்சிருக்கு, நான் இப்போ ஒரு கவலையில் இருக்கேன், அந்த கவலை நீங்கள் அடிக்கும் தோண்டி எடுத்தீங்க. ஐயோ எப்படி சொன்னீங்க எப்படி சொன்னீங்க, என்னை விட மாட்டார். அதை விட்டாச்சா? இன்னொரு தட்டை வேறு அதே மாதிரி இதை டாக்டர் யூஸ் பண்ணி பார்த்தேன், என்னென்னு டெஸ்ட் இருக்கான்னு. நான் ஒரு ஃப்ரெண்டு தான். ஏன்னா எப்படி இருக்க, என்ன கவலைப்படாத வாடா. என்ன இன்னும் ஒரு கவலைப்படாதங்கிற என்ன, நான் அந்த கவலைப்படுற மாதிரி கவலைப்படுற தெரியுது உனக்கு, எதுக்கு சொன்னேன் எதுக்கு சொன்னேன் பிடிச்சிட்டான். இப்போ கவலை நல்லது சொன்னாலும் தப்பு, கெட்ட சொன்னாலும் தப்பு. ஏன்டா கவலைப்பட்டே இருக்க அவங்கள்ட்ட? நான் எதை பற்றி கவலைப்பட்டேன்? ஆனால் கவலையில் இருப்பான். அதாவது நமக்கு ஏதோ ஒரு ரிப்ளை பண்ணுங்கிறது ஒருத்தர்கிட்ட ஒரு இயல்பு, அது வந்து மனதின் பாவனை. அதில் வந்து நான் தெரிஞ்சுக்கிட்டு என்ன ஒன்று, யாரையும் எதுவுமே கேட்க வேண்டாம், நம்ம நம்ம லைனில் இருப்போம் அப்படின்னு நான் முடிவெடுத்து அது மாதிரி யாரையும் எதுவும் கேட்கறதில்லை.